இறை கருணை பெற்ற அருளாளர்கள் அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய காணொளிகள் பலவும் பலருக்கு அதிர்வு உணர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை தெரிவிக்கிறார்கள். நம்முடைய காணொளிகளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய கருத்துக்கள் எதுவும் இல்லை. இந்த பிரபஞ்சம் என்ன சொல்லுகிறதோ அதை நாம் சொல்லுவதற்கு முயற்சிக்கிறோம். பிரபஞ்ச பேராற்றல் என்ன கருத்துக்களை வெளிப்படுத்துகிறதோ அதை பகிர்ந்து கொள்வதற்கு முயற்சிக்கிறோம். ஈசன் தருகிற செய்திகளை நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு முயற்சிக்கிறோம். நிறைய அன்பர்கள் தங்களுக்கான ஐயப்பாடுகளை, கேள்விகளை கேள்வி கணைகளால் துளைத்தெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கேள்விகளுக்கான பதில்கள் என்பது அது அதற்கான விளக்கம் தரக்கூடிய முழுமை பெற்றது நாம் மட்டுமல்ல என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். அதற்கும் அப்பாலே பிரபஞ்ச பேராற்றல் தருகிற அந்த செய்திகள் தான் உங்களுக்கு பதில்களாக தரப்படுகிறது. இப்படி பலருக்குமான கேள்விகள், ஐயப்பாடுகள் எழுகிற பொழுது, அவர்கள் கேள்வி கணைகளால் துளைத்தெடுக்கிற பொழுது அது அவர்களுக்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பாக அமையும் என்று கருதுகிறோம். எவருக்கு கேள்விகள் தோன்றுகிறதோ அந்த கேள்விகளுக்கான பதிலை நாடி அதற்கான தாகமும் வைராக்கியமும் இருக்கிறவர்கள் வளர்ச்சி பெறுகிறார்கள். இந்த உலகத்தில் மூப்பில்லாமல் வாழ முடியுமா? நோயில்லாமல் வாழ முடியுமா? மரணமில்லாமல் வாழ முடியுமா என்று அதற்கான கேள்விகள் எழுந்த பொழுது அந்த கேள்விக்கான விடை தேடி சித்தார்த்தன் முயற்சி செய்த பொழுதுதான் அவர் புத்தராக மலர்ந்தார்.
இப்படி எவருக்கு கேள்விகள் தோன்றி அந்த கேள்விகளுக்கான தேடலை நிறைவு செய்ய வேண்டும் என்கிற ஆர்வமும் வைராக்கியமும் தோன்றுகிறதோ அவர்கள் இந்த மனித பிறவியினுடைய பயணத்தில் ஒரு நிறைவை பெறுகிறார்கள். அதற்கான முயற்சி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டும். அந்த முயற்சியை மேற்கொள்ளுகிற பொழுது நீங்களும் புத்தனாகலாம், நீங்களும் ரமணராகலாம், நீங்களும் வள்ளலாராக வடிவெடுக்கலாம், ஏன் முருகனாக கூட மலரலாம், ஈசனாக பரிணமிக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் இந்த பிரபஞ்சத்தில் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிறது. அதை உணர்ந்து கொண்டவர்கள், அந்த உண்மையை நோக்கி பயணிக்கிறவர்கள் நிச்சயம் வாழ்க்கையின் பிறவி பெரும்பயனை நிறைவு செய்வதற்கான வாய்ப்பை பெறுவார்கள். ஒரு அன்பர் கேட்டிருக்கிறார், நான் 40 ஆண்டுகளாக தொடர்ந்து சபரிமலை சென்று கொண்டிருக்கிறேன். விரதமிருந்து சபரிமலை சென்று ஐயப்பனை தரிசித்துக் கொண்டிருக்கிறேன். உங்களுடைய பதிவுகளை பார்த்ததற்கு பின்னால் அந்த பதிவுகளிலே பல உணர்வுகள் என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்குவதாக இருக்கிறது. பல செய்திகள் நீங்கள் மாறுபட்ட நிலையிலே இருந்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். எனக்குள்ளே என்னுடைய செயல்பாடுகள் எனக்கு என்ன விளைவை ஏற்படுத்தும் என்பதை அறிந்து கொள்ள நான் ஆவலாக இருக்கிறேன். இப்படி 40 ஆண்டுகளாக நான் ஐயப்பன் தரிசனத்தை, சபரிமலை பயணத்தை தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறேனே, இன்னும் என்னுடைய வாழ்க்கை முழுவதும் என்னுடைய பயணம் தொடர இருக்கிறது. எனக்கு மோட்சம் கிட்டுமா? அந்த சபரிமலை ஐயப்பன் எனக்கு மோட்சத்தை பெற்று தருவாரா? இதற்கு உங்களுடைய பதிலை எனக்கு தெளிவாக்குங்கள் என்று கேட்டிருக்கிறார். இப்படி விரதமிருந்து தங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு முழுமையான ஆன்மீக தேடலாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். சபரிமலை செல்லுகிறவர்கள், மாதம் தவறாமல் கிரிவலம் செல்லுகிறவர்கள், சஷ்டி கிருத்திகை என்று பழனி திருச்செந்தூர் என்று மாதம் தவறாமல் இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளுகிறவர்கள், மாதம் தோறும் திருப்பதி சென்று வெங்கடேச பெருமானை தரிசித்து விட்டு வருகிறவர்கள், பிரதோஷம் தவறாமல் சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவனை தரிசித்துட்டு வருகிறவர்கள் என்று இந்த சமுதாயத்திலே ஏராளமான மக்கள் அந்த பக்தி பயணத்திலே கரைந்து போனவர்களாக இருக்கிறார்கள். இப்பொழுது அன்பர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, இந்த தொடர்ந்த அவருடைய ஆன்மீக பயணத்தினுடைய விளைவாக அவருக்கு ஐயப்பன் மோட்சம் அளிப்பாரா, எனக்கு மோட்சம் கிட்டுமா என்று கேட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட வழிபாடுகள், இப்படிப்பட்ட பிரார்த்தனைகள் தொடர் முயற்சியாக மக்கள் அர்ப்பணிப்போடு இறைவனுக்கு அர்ப்பணித்து கொண்டு வழிபாடும் பிரார்த்தனைகளும் செய்வது என்பது அதற்கான புண்ணிய பலனை நிச்சயம் அவர்களுக்கு அந்த இறை பேராற்றல் அருளும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த மண்ணிலே பிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள் மோட்சத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால், அந்த உயர்ந்த புண்ணிய பலனை பெற வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒரே வழி, இந்த உலகம் தர்மத்திற்கானது, மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது. இந்த மனித வாழ்க்கையில் எந்த ஒரு மனிதன் தர்மத்தோடு வாழ்ந்து தர்மத்தை நிறைவேற்றி வைத்து தன்னுடைய வாழ்க்கையை நிறைவு செய்கிறானோ அந்த மனிதன் ஞானமடைந்தவனாக, அந்த மனிதன் இறைநிலை பெற்றவனாக மோட்சத்தை அடைகிறான். மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் 4 தர்மங்களை கடைபிடிக்க கடமைப்பட்டவனாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனும் சுய தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும், குடும்ப தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும், தொழில் தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும், சமுதாய தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும். இப்படி மனிதர்கள் இந்த 4 தர்மங்களையும் கடைபிடித்து செயலாற்றுகிற பொழுது அவர்கள் வாழ்க்கையினுடைய பிறவி பயனை நிறைவேற்றுகிறவர்களாக மலர்ந்து இறைநிலை பெறுகிறார்கள், மோட்சம் அடைகிறார்கள்.
நீங்கள் எத்தனை வழிபாடுகள் செய்தாலும், எத்தகைய வழிபாடுகளை மேற்கொண்டாலும், பூஜைகள், ஆராதனை, அபிஷேகம், பிரார்த்தனைகள், தவம், யாகம் என்று எத்தகைய வழிபாடுகளை நீங்கள் மேற்கொண்டாலும், அது தொடர் முயற்சியாக இருந்தாலும், அந்த வழிபாடுகளின் மூலமாக இப்படி இந்த மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது என்கிற உணர்வை உங்களுக்கு ஊட்டுவதாக இருக்குமானால், அந்த உணவின் மூலமாக நீங்கள் தர்மத்தை கடைபிடித்து வாழக்கூடிய மனிதராக இருப்பீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு நிச்சயமாக இறை நிலையும் மோட்சமும் கிட்டும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே சமயத்தில் நீங்கள் எத்தனை வழிபாடுகளை செய்தாலும் தர்மத்திலே இருந்து தவறிவிடுகின்ற மனிதராக இருப்பீர்கள் என்று சொன்னால், சுய தர்மம் அன்பும் கருணையுமாக பிறருக்கு உதவியாக சக மனிதர்களோடு இணக்கமாக வாழக்கூடிய அந்த உணர்வுதான் சுய தர்மமாக இருக்கிறது. பிறருக்கு தீங்கிழைக்காமல், பிறரை ஏமாற்றாமல், பொய் சொல்லாமல், தீது செய்யாமல் வாழ்வதுதான் சுய தர்மமாக இருக்கிறது. நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். இந்த சுய தர்மத்தை கடைபிடிக்கிறவர்களாக நீங்கள் இருக்கிறீர்களா என்பதை எண்ணி பாருங்கள், பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். குடும்ப தர்மம், இந்த உலகத்திலே உங்களை படைத்திருக்கக்கூடிய கடவுள்களாகிய உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் பேணி பாதுகாத்திருக்கிறீர்களா, பாதுகாத்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய குடும்ப தர்மத்திற்கான நியதிகளை எல்லாம் நீங்கள் நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறீர்களா? இதை பற்றி நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். நான் பிரார்த்தனைகள் செய்கிறேன், சபரிமலை செல்கிறேன், பழனி செல்கிறேன், திருச்செந்தூர் செல்லுகிறேன், திருவண்ணாமலை செல்லுகிறேன், திருப்பதி செல்லுகிறேன், நான் அனைத்து பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன், எனக்கு உயர்ந்த நிலை கிடைக்குமா என்று எண்ணுகிறவர்கள் அவர்களுடைய பெற்றோர்களை பேணி பாதுகாத்திருக்கிறார்களா என்பதையும் எண்ணி பார்க்க வேண்டும். குடும்ப தர்மங்களை நிறைவேற்றி இருக்கிறார்களா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். நீங்கள் 1000 பிரார்த்தனைகள், 1000 வழிபாடுகள் செய்தாலும் பெற்றோர்களை பாதுகாக்காதவர்கள், பெற்றோர்களுக்கு சோறு கொடுத்து பேணி பாதுகாக்காதவர்கள், அவர்களை இறைவர்களாக நினைத்து வணங்கி வாழாதவர்களுக்கு ஒரு நாளும் அந்த மோட்சம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. சுய தர்மத்தை விட்டு விலகி விலகி செயலாற்றுகிறவர்களுக்கு எத்தனை வழிபாடுகள் செய்தாலும் அவர்களுக்கு மோட்சம் ஒரு நாளும் கிட்டாது. தொழில் தர்மம், தொழில் தர்மத்தை உங்களுடைய தொழில் செய்வதன் மூலமாக பிறருக்கு உதவக்கூடிய வகையில், சக மனிதர்களுக்கு சமுதாயத்திற்கு பயனளிக்கக்கூடிய வகையில் பிறருக்கு தீங்கில்லாமல் தொழில் செய்து அறத்தோடு நீங்கள் பொருளீட்டி இருக்கிறீர்களா என்பதை எண்ணி பாருங்கள். அப்படிப்பட்ட நிலைமையில் நீங்கள் தவறியிருந்தீர்கள் என்று சொன்னால் எந்த வழிபாடும் எத்தனை வழிபாடுகளும் உங்களை ஒரு நாளும் உயர்ந்த நிலைக்கு இட்டுச் செல்லாது. சமுதாய தர்மத்தை நீங்கள் நிறைவேற்றி இருக்கிறீர்களா என்பதை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை கட்டமைத்து வைத்திருக்கிறோம். நமக்கான ஒரு நிர்வாகம், நமக்கான ஒரு ஆட்சி, நமக்கான ஒரு அரசை நாம் நிர்மாணித்திருக்கிறோம். இந்த சமுதாய தர்மத்தை நிலைநாட்டுவதிலே நீங்கள் தர்மத்தோடு செயலாற்றி இருக்கிறீர்களா என்பதை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். தவறான அரசியல்வாதிகளுக்கு, மக்களை ஏமாற்றி கொள்ளையடிக்கின்றவர்களுக்கு ஓட்டடித்து அவர்கள் பதவிக்கு சென்று ஆட்சிக்கு சென்று அவர்கள் அவலங்களை நிகழ்த்துகிறார்கள் என்று சொன்னால், அதற்கு நீங்கள் காரணமாக இருந்து விட்டீர்கள் என்று சொன்னால் ஒரு நாளும் உங்களுக்கு கடை தேற்றம் கிடைக்காது. இதன் மூலமாக 40 ஆண்டுகள் சபரிமலை செல்லுகிறவர்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை முழுவதும் சபரிமலைக்கு விரதமிருந்து நிறைவேற்றுகிறவர்களாக இருந்தாலும் சரி, எந்த கோவில்களிலும் தங்களுடைய பிரார்த்தனைகளை தொடர்ந்து கடைபிடிக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, எந்த தேவாலயங்களிலும் ஜபம் செய்து ஆன்மீக கடமையை செய்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, எந்த மசூதிகளிலும் நமாஸ்களை செய்து ஆன்மீக கடமையை நாளும் 5 வேளை தொழுது நிறைவேற்றுகிறவர்களாக இருந்தாலும் சரி, இவைகளெல்லாம் இந்த இறை வழிபாடுகள், இறை வழிபாடுகளுக்கான முயற்சிகள், அந்த இறை தேடல்கள் உங்களுக்குள்ளே இந்த மனித வாழ்க்கை என்பது தர்மத்திற்கானது, அந்த தர்மத்தை கடைபிடித்து வாழ்வதற்குத்தான் இறை பேராற்றல் நமக்கு இந்த பிறவியை கொடுத்திருக்கிறது. எனவே நாம் தர்மத்தோடு வாழ வேண்டும் என்கிற உள்ளார்ந்த அந்த ஆழ்ந்த எண்ணத்தை, அதற்கான சிந்தனையையும் செயலையும் உங்களுக்கு உருவாக்குவதற்கு அது வழிகாட்டும் என்று சொன்னால், நீங்கள் கடைத்தேற்றம் பெற்ற மனிதராக, நீங்கள் மோட்சம் கிட்டிய மனிதராக மலர்கிறீர்கள். இதைத்தான் திருமூலர் தெய்வம் தெளிவாக தெளிவுபடுத்தி இருக்கிறார். இந்த வழிபாடுகள் எல்லாம், இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் உங்களை செம்மைப்படுத்துவதற்காக இருக்க வேண்டும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம். மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாவே என்று சொல்லியிருக்கிறார். உங்களுடைய மனச்செம்மையின் மூலமாக உங்களுடைய பிரார்த்தனைகள், வழிபாடுகள் உங்களுடைய மனதை செம்மைப்படுத்தி தர்மத்திற்கான வாழ்க்கைக்கு பாதையமைத்து கொடுக்கும் என்று சொன்னால், அந்த பாதையிலே நீங்கள் பயணித்தால் அனைத்து மனிதர்களும் இறைநிலை அடையலாம், மோட்சம் அடையலாம் என்பதுதான் ஈசனினுடைய இந்த பிரபஞ்ச பேராற்றலினுடைய செய்தியாக இருக்கிறது. அந்த பெருநிலையை அனைத்து மனிதர்களும் பெற வேண்டும். அதற்கான பேராற்றலை பிரபஞ்ச பேராற்றல் அனைத்து மனிதருக்கும் வழங்கட்டும். பரிபூரண நல்லாசிகள்.